பிறவியிலிருந்தே கால் நடக்க முடியாது, பிச்சை எடுக்க மட்டும்தான் லாய்க்கு. இவரு ஏதாவது ஒன்று கிடைக்கும் அப்படின்னு தேவ மனிதர்களை பார்த்து இருக்கிறார். ஆமா, அப்போ அவங்களுக்குள்ள இயேசு இருந்தார். ஆமென். ஆமா, அதுதான் அவங்க வச்சிருந்தது. அந்த இயேசுவின் நாமத்தினால இவன் வாழ்க்கையில நினைச்சே பார்க்கல. பத்தாயிரம் போட்டிருந்தாலும், நான் தங்கம் கொடுத்திருந்தாலும், வாழ்க்கையில எவ்வளோ பெரிய உலக பொருட்களை கொடுத்திருந்தாலும், ரொம்ப முக்கியம், உலக பொருட்களை கொடுத்திருந்தாலும் அது அவனை பெருசா திருப்தி படுத்திருக்கிறாது. ஓரளவு திருப்தியா இருந்திருப்பான். ஆனா அவங்க கொடுத்தது பரலோக ஆசீர்வாதத்தை. அவனுடைய காலும் கால்கள் எல்லாம் பலன் அடைஞ்சு மறுபடியும் அவன் நடந்தான். அவன் துள்ளி குதிச்சான், கையை தட்டி. அவன் வாழ்க்கையிலே நினைச்சு பார்க்க முடியாத அற்புதம் நடந்துச்சு. ஆமேன். இது வரைக்கும் நடக்காதது நடந்துச்சு. அதனாலதான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். இது உங்களுக்கு ஒரு புதிய சீசன். ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்க நினைச்சே பார்க்காத அற்புதம்லாம் நடக்கும் இந்த மாசத்துல இருந்து. இயேசுவின் நாமத்தினால இந்த நாலு மாதங்கள் நினைச்சு கூட பார்க்காத அற்புதங்கள் எல்லாம் நடக்கும். உங்களுக்கு ஷாக்கு மேல ஆச்சரியமா இருக்கும். மற்றவங்களுக்கும் ஆச்சரியமா இருக்கும், உங்களுக்கும் ஆச்சரியமா இருக்கும். அவனுக்கு பயங்கர ஆச்சரியம், சந்தோஷம். அவன் துள்ளி குதிச்சு நடந்து, ஆமா, காலம்பூரா தேவாலயத்துக்கு வெளியிலேயே இருந்தவன், ஆமா, மொத மொத வாழ்க்கையில தேவாலயத்துக்கு உள்ளே சென்றான். கையை தட்டி, கையை தட்டி, ஆமேன், ஆமேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனோடு இன்னும் இன்னும் நெருங்கி சேர்ந்தான். நான் சொல்றேன், தேவன் இந்த மாசத்துல உங்களுக்கு செய்யற அற்புதத்தையும் அடையாளத்தையும் வச்சு நன்மைகளையும் பார்த்து நீங்க இன்னும் தேவ சமூகத்தில் கிட்டி சேர்வீர்கள். கையை தட்டி தேவனை ரொம்ப நெருங்குவீங்க, தேவனை ரொம்ப நேசிப்பீங்க. அப்படிப்பட்ட காரியங்கள் கர்த்தர் உங்களுக்கு செய்வார். மறுபடியும் சொல்றேன், நீங்க அப்படி நேசிக்கணுங்கிறதுக்காக அவர் செய்யறதில்ல. உங்க மேல இருக்கிற நேசத்துல அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறாரு. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நீங்க தேவனை நேசிக்கிறீங்க. அப்படிதான் உங்க வாழ்க்கை இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு நல்ல துவக்கத்தை தேவன் நம் வாழ்க்கையில தொடங்கி இருக்கிறார். கரங்களை தட்டி நல்ல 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 ஆமேன். அப்படியே பலிப்பதாக. ஆமேன், ஆமேன். அப்படியே நிறைவேறணும். இதோட பண பிரச்சனை, வியாதி எல்லாம் ஓடிடணும். ஆமேன், ஆமேன். இனி நம்ம அப்படியே மேலே மேலே போய்கிட்டே இருக்கணும். சரிங்களா? தேவனால் கூடாது ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு நம்புற மாதிரி இல்லைனாலும் உங்கள் பிரச்சனைகள் பெருசாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. தேவன் அதான் சொல்கிறேன் இல்லையா, தேவன் அற்புதம் செய்வார், அதிசயம் செய்வார். நீங்கள் விசுவாசிக்கத்தக்கதாக தேவன் அடையாளங்களை உங்கள் வாழ்க்கையில செய்வார். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். இது வரைக்கும் அந்த இந்த மாதிரிலாம் சம்பவம் நடக்கவே இல்லை. ஏசப்பா அற்புதம் செஞ்சாங்க. இது சீசர்கள் செய்த முதல் அற்புதம். கையை தட்டி ஆமென், ஆமா, பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்ட பிறகு சீசர்கள் செஞ்ச ஃபர்ஸ்ட் அற்புதம். இது வரைக்கும் அப்படி செஞ்ச முன்னாடி செஞ்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி இல்லை, இது வேற மாதிரி இருக்கு. ஆமேன். அப்படித்தான் கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்யற காரியங்கள் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பரலோகத்துக்குரியதா இருக்கும். ஆமேன், ஆமேன். அது வேற மாதிரி உயர்வா இருக்கும். ஆமேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.